நாங்கள் ஆண்களாக இருக்கக்கூடிய ஷெட்யூல் caste டுக்கு இடம் வேண்டும், ஆண்களாக இருக்கக்கூடிய எஸ்டிக்கு இடம் வேண்டும், ஆண்களாக இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸுக்கு இடம் வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் சமத்துவம், அப்படிங்கிறதெல்லாம் சமூக நீதி. சமூக நீதியின் தொடக்க புள்ளியே பாலின சமத்துவத்திலிருந்து தான் தொடங்குகிறது. ஆனால் இன்னும் இங்கே அரசியலில், சட்டமன்றத்தில், நாடாளுமன்றத்தில் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை நம்மால் கொண்டு வர முடியவில்லை. அப்படின்னா எவ்வளவு இறுக்கமாக இந்த சமூகம் இருக்கிறது பாருங்க. பாலின சமத்துவத்தை அனுமதிக்க முடியாத ஒரு சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. பெண்களை சமமான உயிரினமாக கருதக்கூடிய, உணர்வுள்ளவர்களாக கருதக்கூடிய ஒரு பொது உளவியல் இங்கே இன்னும் கட்டமைக்கப்படவில்லை. காமன் சைக்காலஜி, சோசியல் சைக்காலஜி என்பதே பெண்களுக்கு எதிரானதாக இருக்கிறது, சமமின்மையாக இருக்கிறது, சமனற்ற ஒரு உளவியலாக இருக்கிறது. அருமை தோழர்களே, காதல் என்பது இக் ஆ கூட்டல் ஈக்குவல் சமன்பாடு கா என்று உருவாகிறது. கா ஆதல். பெண்ணும் ஆணும் சேர்ந்தால்தான் காதல், பெண்ணும் ஆணும் சேர்ந்தால்தான் சமத்துவம், பெண்ணும் ஆணும் சேர்ந்தால்தான், சேர்ந்தால் என்றால் இணையாக இணைந்தால், சமமாக இருந்தால், இனப்பெருக்கத்துக்கு சேர்வது என்று பொருள் அல்ல. சேர்ந்தால் முடிவெடுப்பதில் பெண் இருக்க வேண்டும், உணவு சமைப்பதில் ஆண் இருக்க வேண்டும், பாத்திரம் கழுவுவதில் ஆண் இருக்க வேண்டும். இது ஒரு புரிதலுக்காக சொல்லுவது. அதனால் வீட்டில் போய் நீங்க பாத்திரம் நான் கழுவ மாட்டேன், thirumavalavan சொல்லிட்டாரு நீ தான் கழுவணும் அப்படின்னு பேசுறதுக்காக அல்ல, ஒரு புரிதலுக்காக சொல்வது. ஏன்னா இங்க ஆணாதிக்க எதிர்ப்பு என்பதே ஆண்களை எதிர்ப்பது என்கிற பொருளில் புரிந்து கொள்ளப்படுகிறது. அப்படி அல்ல. இந்த கருத்தியலை எதிர்ப்பது அதுதான் பெண்ணியம். பாலின சமத்துவத்தை பேசுவது. இந்த ரெண்டுக்கும் இடையில கிரேஸ் பானு நம்மளை பத்தி யாரும் பேசலையே அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாம் இதற்குள்ளே அடங்கி விடுகிறது. இந்த சமத்துவம் என்பது அவர்கள் மூன்றாவது பாலினம் என்கிறார்கள். அவர்கள் ரெண்டுக்கும் பொதுவான பாலினம், ரெண்டு சமமா இருக்க வேண்டும் என்று நம்மை அவ்வப்போது நினைவூட்டிக் கொண்டே இருக்கிற ஒரு பாலினம், இடையினம். அவர்கள் இடையினம். வல்லினம் மெல்லினம் என்பதற்கு இடையிலே இருக்கிற இடையினம் என்பதை போல அவர்கள் இடையினமாக இருக்கிறார்கள். அது மேலை நாடுகளிலே அந்த விழிப்புணர்வு இருக்கிறது. நம்முடைய நாட்டில் இன்னும் அந்த விழிப்புணர்வு அவங்களை பொருட்படுத்துறதே கிடையாது. இங்க மாற்றுத்திறனாளிகளை பொருட்படுத்துறது கிடையாது, இந்த இடையின சமூகத்தை பொருட்படுத்துவது கிடையாது. அதை ஒரு பொருட்டாவே நாம் எடுத்துக்கொள்வதில்லை.